ஒரு முக்கியமான விஷயத்தோட நம்ம இந்த வீடியோவில் வந்திருக்கோம். எஸ்ஐஆர் வாக்காளர் படிவத்தை நிரப்புவதற்கான சிறப்பு முகாம்கள் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு எங்கிலுமே வந்து நிறுவப்பட்டிருக்கு. அதை பற்றிய தகவல் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கோம். எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எந்தெந்த அன்னைக்கு எந்தெந்த டைம்ல எப்படி வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சும்மா ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிக்ட் தான் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அங்கே போயே உங்களால் ஈஸியாக ஃபில் பண்ணிக்க முடியும். பொதுவாக இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடிகளில் நடக்குது. வாக்குச்சாவடிகள்னா பொதுவாக எங்கே இருக்குன்னா ஸ்கூலாக தான் இருக்கும். நம்ம எல்லாருமே அதிகமாக ஸ்கூலில் தான் வந்து ஓட் போட்டிருப்போம். நீங்கள் இதுவரையும் எந்த இடத்துல ஓட் போட்டிருக்கீங்களோ அங்கே தான் இந்த முகாம் நடத்தப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷனே என்ன பண்ணுறாங்க, இதை நடத்துகிறாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஆட்கள் வருவாங்க. சனி ஞாயிறு 2 நாள் இருக்குது. இன்னைக்கு நான் சனிக்கிழமை போடுற இந்த வீடியோவை 15ஆம் தேதி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சேர்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா நடத்துகிறாங்க. சில ஊர்களில் சில மாவட்டங்களில் சனிக்கிழமை மட்டும் நடத்துகிறாங்க, சில மாவட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் நடத்துகிறாங்க. பெரும்பாலும் சனி ஞாயிறு அப்படிங்கிறது கவர்மெண்ட் லீவாக இருக்கிறனால அந்த 2 நாள் நடத்தும் போது அந்த வாக்குச்சாவடிகளை சேர்ந்தவங்க அங்கே வந்து என்ன பண்ணிப்பாங்கன்னா ஃபார்மை கொடுத்து அவங்கள்ட்ட என்ன பண்ணிக்கலாம், எனக்கு ஃபில் பண்ணி கொடுங்க, எனக்கு தெரியலன்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டினா டவுட் இருக்குது அதை மட்டும் கிளியர் பண்ணால் போதுன்னா நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணலாம், கேள்வி கேட்டுட்டு வரலாம். மொத்தத்தில் அவங்க எழுதியும் கொடுப்பாங்க, இன்னொன்று உங்களுக்கு சந்தேகத்தை தீர்ப்பாங்க. எவ்வளவோ சந்தேகங்கள் கேட்குறீங்கள, நான் வேற ஊரில் இருந்தேன், 2 இருக்குது, என்னுடைய அட்ரஸ் மாதிரி இருக்குது, நிறைய சந்தேகங்கள் இருக்குதுல்ல, அது எல்லாமே நீங்கள் அங்கே போய் இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க உறவினர் அப்படிங்கக்கூடிய இடத்துல அவங்க வந்து எஸ்ஐஆர் 2002 இருந்திருக்காங்களான்னு தெரியல, இல்லை இருந்திருக்காங்கன்னா அவங்க எந்த இடத்துல அவங்களுடைய அட்டை எங்கள்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதையும் அவங்களே உங்களுக்கு எடுத்து தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த முகாமுடைய முக்கியமான வேலையே இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுனா அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறதுல முக்கியமான வேலையே அந்த 3வது பெட்டி தான். சந்தேகமே யாருக்குமே முதல் 2 பெட்டியில் வர்றதில்ல, 3வது பெட்டிக்கு வர்றவங்களுக்கு தான் அந்த சந்தேகம் வருது. அதனால உங்களுக்கு 3வது பெட்டியில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை அந்த தகவலை அவங்களே தேடி எடுத்து தர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பொதுவாக அதுதான் அவங்க செய்யறதா முன்னாடியே சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம அதை எங்கெங்க நடக்குதுன்னு பார்க்கலாம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் வந்து சனி ஞாயிறு 2 நாளுமே நடக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வாக்குச்சாவடிகள்லேயே நடக்கும். வாக்குச்சாவடிகள்னா எல்லா இடத்துலையுமே எங்கெல்லாம் ஓட் போடுவோமோ அந்த இடத்துல எல்லாம் நடக்கும். அதே மாதிரி கன்னியாகுமரியில உங்களுக்கு நடக்குது. அதே மாதிரி தூத்துக்குடியில வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 10லேருந்து 5 மணி வரையும் சொல்லிட்டு டைமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் தூத்துக்குடி வந்து சனிக்கிழமை மட்டும் செய்யறதா சொல்லியிருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை அவங்க சொல்லலை. அடுத்தது திருவண்ணாமலை எடுத்துட்டிங்கன்னா காலையில் 10லேருந்து 6:30 மணி வரையும். பொதுவாக 10 மணிக்கு ஆரம்பிச்சிடுறாங்க, சிலர் 5:30 மணிக்கு முடிக்கிறாங்க, சிலர் 6:30 மணிக்கு முடிக்கிறாங்க. 10 மணி அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுடைய வாக்குச்சாவடியில் இருக்கான்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் என்ன பண்ணிடலாம், பார்த்துடலாம். இப்போ நீங்கள் ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட் தானே சொன்னீங்க, மற்றவங்களாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. இந்த 4-5 டிஸ்ட்ரிக்டில் வந்து நோட்டீஸே கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம சொன்னோம். மிச்சப்படி எல்லா டிஸ்ட்ரிக்டும் உங்களுடைய எந்த இடத்துலயா இருந்தாலும் நீங்க போய் வாக்குச்சாவடியில சனிக்கிழமையா ஞாயிற்றுக்கிழமையா இல்ல 2 நாளும் நடத்துறாங்களா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்ல, பள்ளிவாசல்கள், சர்ச்சு, கோயில்கள் இதுக்கு வெளியிலாம் கூட என்ன பண்றாங்கன்னா டேபிள் போட்டு இப்போது வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி ஞாயிறு வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால நீங்க வாக்குச்சாவடிகளுக்கும் போய் பாருங்க. அங்க இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா பள்ளிவாசல், கோயில், சர்ச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்தால இருந்துச்சுன்னா அங்கேயும் போய் என்ன பண்ணிக்கலாம், நிரப்பிக்கொள்ளலாம். காலையில 10 மணிக்கு மேலதான் எல்லாருமே ஆரம்பிப்பாங்க. ஆனா சாயங்காலம் முடிக்கிறது வேணா 5:30 6:30ன்னு முடிச்சிருவாங்க. சாயங்காலம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது, இருட்டு விழுந்ததுக்கு அப்புறம்லாம் வந்து பிரயோஜனம் இருக்காது. அதனால நான் சாயங்காலம் வேலையை விட்டுட்டு போகும்போது போய் பார்க்கலாம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. என்ன பண்றீங்கன்னா ஒரு 10 மணிக்கு மேல போய் அங்க பார்த்துட்டு வந்துருங்க. இல்லையா ஒரு 11 மணிக்கா போங்க. கன்ஃபார்மா வந்து 11 மணிக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க என்ன பண்ணிருப்பாங்க, ஆள் வந்திருப்பாங்க. ஒரு மணி நேரம்லாம் விட்டுட்டு போனா கூட்டமே இருக்கிறதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. போயிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க பண்றாங்களான்னு தெரிஞ்சிடும். 2 நாள் பண்றாங்களா, ஒரு நாள் பண்றாங்களா, எத்தனை மணி வரை பண்றாங்கன்னு எல்லாத்தையும் கேட்டு வந்துட்டீங்கன்னா கூட்டம் இருக்கிறத பொறுத்து நீங்க என்ன பண்ணலாம், போய் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க போய் செஞ்சுட்டு வந்துடலாம். ஒருத்தவங்க போனாவே போதும், உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாத்துக்குமே பண்ணிட்டு வந்துடலாம். அதனால நீங்க வந்து அந்த வாக்காளர் படிவத்துல இருக்கிற எல்லா சந்தேகம், நான் தப்பா பண்ணிட்டேன், மாத்தி எழுதிட்டேன், என்ன பண்றது, எல்லாம் அங்க போய் கேட்கலாம். எல்லாமே உங்களுக்கு அவங்க கைட் பண்ணுவாங்க. இப்ப வந்து பண்றாங்க பாருங்க, இதுதான் வந்து ஃபுல்லா கரெக்டா இருக்கும். ஏன்னா இதுவரையும் வந்து முழுசா வந்து தகவல் கொடுக்கல, இந்த ஃபார்மை இப்படிதான் பண்ணுன்னு சொல்லிட்டு தகவலே வெளியே வராம தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு தான் கொடுத்துருந்தாங்க. அதனாலதான் நிறைய கேள்வி சந்தேகங்கள்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களே வெளியே வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு தேவையான பயிற்சியெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்ப அவங்களுக்கு எல்லா தகவலும் தெரிஞ்சிருக்கனால இப்ப நம்ம போய் எந்த கேள்வி கேட்டாலும் கரெக்டா சொல்லிடுவாங்க. அதனால வந்து இந்த சனி ஞாயிறு 2 நாள் இருக்கு. உங்க ஊர்ல உங்க வாக்குச்சாவடியில 2 நாள் நடக்குதா ஒரு நாள் நடக்குதான்னு பார்த்துட்டு நீங்க என்ன பண்ணுங்க, போய் அப்ரோச் பண்ணுங்க. ஃப்ரீயாவே செஞ்சு தருவாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க போனாவே ஒரு குடும்பத்துக்கே என்ன பண்ணிடலாம், நிரப்பிட்டு வந்துடலாம். ஆண்களுக்கு வேலை இருந்தா கூட பெண்களே என்ன பண்ணுங்க, போங்க, போய் வந்து லைன்ல நின்று அந்த வேலையை வந்து முடிச்சுக்கோங்க. அதே நேரத்தில் அது இந்த வாரத்தோட முடிஞ்சான்னு கேட்டால் கிடையாது. இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிச்சு இந்த டிசம்பர் 4ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாரமுமே வைப்பாங்க. ஆனால் நம்ம தள்ளி போட வேண்டாம். எப்பயுமே நமக்கு சான்ஸ் கிடைச்சா முடிச்சுக்கலாம். முடியலைன்னா தான் நம்ம அடுத்த வாரமும் சான்ஸ் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் எப்பயுமே வந்து நம்ம பார்த்தோம்னா ரொம்ப தள்ளி போடக்கூடாது. நமக்கு அந்த சமயத்தில் என்ன வேலை வரும்னு தெரில, இல்லை அந்த சமயத்தில் இப்போ வந்து இன்னும் ஃபார்ம் வாங்க ஆரம்பிக்கல, ஃபார்மை வந்து திங்கக்கிழமைக்கு அப்புறம் வாங்க போகிறாங்களாமா. அப்படி வாங்கும் போது எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லாரும் அவசரப்படுவாங்க கொடுக்கணுன்ட்டு. அந்த சமயத்தில் நம்ம கூட்டத்தில் மோத முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்குமே நடக்கும், சனி ஞாயிறு மட்டும் நடக்கும். இந்த மாதிரி எல்லா தகவலும் எதெல்லாம் வந்து இப்போ எலெக்ஷன் கமிஷன் சொல்லிட்டு இருக்காங்களோ அப்பப்போ அப்டேட்டாக போட்டுட்ருக்கோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, அப்போ தான் மற்றவங்களுக்கும் காட்டும். உங்களை சேர்ந்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்துட்டு போய் அந்த வாக்குச்சாவடிகள்லாம் போய் செக் பண்ணிட்டோம். நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க நமக்கு ஹெல்ப் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது நமக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.